ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 5 இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதங்கள் 23, 24. ஸ்ரீ பிரகலாத உவாச்ச ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணு ஸ்மரணம் பாதசேவனம் அர்ச்சனம் வந்தனம் தாஸ்யம் சக்யம் ஆத்மநிவேதனம் இதி பும்சார்பிதா விஷ்ணோ பக்திశ్చేன்னவலக்ஷணா கிரியேத் பகவதி அத்தா தன்மன்யே அதீதம் உத்தமம். டிரான்ஸ்லேஷன். பிரகலாத மகாராஜா கூறினார், பகவான் விஷ்ணுவின் உன்னதமான நாமம், ரூபம், குணங்கள், உபகரணங்கள் மற்றும் லீலைகள் ஆகியவற்றை பற்றி கேட்டல் மற்றும் பாடுதல் ஆகியவற்றை மேலும் அவற்றை நினைத்து கொண்டிருத்தல், பகவானின் தாமரை பாதங்களுக்கு தொண்டு செய்தல், பகவானுக்கு 16 வகையான உபச்சாரத்தை செய்தல், பகவானை துதித்தல், அவரது சேவகனாக இருத்தல், பகவானை தனது உற்ற நண்பனாக நினைத்தல், அனைத்தையும் அவருக்கு அர்ப்பணம் செய்தல் ஆகிய 9 முறைகள் தூய பக்தி தொண்டாக ஏற்கப்படுகிறது. Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. Hare Krishna. இதனோட எக்ஸ்பிளனேஷன் பார்த்துட்டு வர்றோம். ஸ்ரீமத் பாகவதத்திலிருந்து கேட்பதுதான் கேட்கும் முறையிலேயே மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. ஸ்ரீமத் பாகவதம் உன்னதமான பகவானின் திவ்ய நாமங்கள் நிறைந்ததாக இருப்பதால் அதை படிப்பதும் கேட்பதும் உன்னத அனுபவங்களை கொடுக்கிறது. பக்தனுக்கு பகவானுடைய எந்த நாமத்தில் கவர்ச்சி உள்ளதோ அதையே அவன் கேட்டும் நினைத்தும் பக்தி செய்யலாம். ஒருவன் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் புனித நாமத்தையோ அல்லது பகவான் ஸ்ரீராமரின் புனித நாமத்தையோ அல்லது பகவான் நரசிம்மரின் புனித நாமத்தையோ பாடலாம். பகவானுக்கு எண்ணற்ற நாம ரூபங்கள் உள்ளது. ஒரு பக்தன் தனக்கு கவர்ச்சியுடையதாக தனக்கு பிடித்தமாக உள்ள ஒரு ரூபத்தை தியானித்து அந்த திவ்ய ரூபத்தின் புனித நாமத்தை பாடலாம். ஒருவன் தான் விரும்பிய பகவானின் அதே ரூபத்தினால் கவரப்பட்டுள்ள ஒரு தூய பக்தரிடமிருந்து பகவானின் புனித நாமம், ரூபம் முதலியவற்றை கேட்பதுதான் மிகச்சிறந்த முறையாகும். அதாவது ஸ்ரீ கிருஷ்ணரால் கவரப்பட்ட ஒருவன் அதே கிருஷ்ணரால் கவரப்பட்டுள்ள மற்றொரு தூய பக்தரிடமிருந்து பகவான் கிருஷ்ணரை பற்றி கேட்டு அதை பாட வேண்டும். பகவான் ராமர், பகவான் நரசிம்மர் முதலான பகவானின் வேறு ரூபங்களால் கவரப்பட்டுள்ள பக்தர்களுக்கும் இதே கொள்கை பொருந்தும். ஆனாலும் ஸ்ரீ கிருஷ்ணரின் ரூபம்தான் ஆதியானது. கிருஷ்ணஸ்து பகவான் ஸ்வயம் என்று ஸ்ரீமத் பாகவதம் கூறுகிறது. அதனால் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் ரூபம் ஆதியானது என்பதால் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் நாமம், ரூபம் மற்றும் லீலைகள் ஆகியவற்றை பற்றி ஸ்ரீ கிருஷ்ண ரூபத்தினால் கவரப்பட்டுள்ள தன்னுணர்வு பெற்ற ஒரு பக்தரிடமிருந்து கேட்பது மிகச்சிறந்ததாகும். ஸ்ரீமத் பாகவதத்தில் சுகதேவ கோஸ்வாமி போன்ற சிறந்த பக்தர்கள் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் புனித நாமம், ரூபம் மற்றும் குணங்களை பிரத்யேகமாக விவரித்துள்ளனர். பகவானின் புனித நாமம், ரூபம் மற்றும் குணங்களை பற்றி கேட்காதவனால் பக்தி தொண்டின் மற்ற முறைகளை தெளிவாக புரிந்து கொள்ள முடியாது. எனவே ஒருவன் ஸ்ரீ கிருஷ்ணரின் புனித நாமத்தை பாட வேண்டும் என்று ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு சிபாரிசு செய்கிறார். பரம் விஜயதே ஸ்ரீ கிருஷ்ண சங்கீர்த்தனம். ஒருவன் தன்னுணர்வு பெற்ற பக்தர்களின் வாயிலிருந்து கேட்கும் பாக்கியம் உடையவனாக இருந்தால் அவன் பக்தி தொண்டெனும் வழியில் மிக சுலபமாக வெற்றியடைந்து விடுவான். எனவே பகவானின் திவ்யமான நாமம், ரூபம் மற்றும் குணங்களை பற்றி கேட்பது மிகவும் முக்கியமாகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 5 இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதங்கள் 23, 24 உடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய்.